Doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்கான இந்த மாத பலன், அதாவது குரோதி வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத பலன், ஜூன் பதினஞ்சிலிருந்து ஜூலை பதினஞ்சு வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். நம்ம பொதுவாக வந்து விருச்சிக ராசிக்கு நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், ஒரு பரிதாபத்துக்குரியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியான விஷயங்களில் கிரகங்கள் வந்து ஒரு நல்ல பலாபலனை கொடுக்க முடியாத போயிடுச்சு. சனி பகவான் வந்தார், அடுத்தது ஜென்மகுரு ஜென்மக்கேது லைனாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மறுபடியுமே அர்த்தாஷ்டம சனியும் வந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசியாதிபதியும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஆறில் போய் மறைஞ்சிட்டாரு, பலன் கொடுக்கக்கூடிய சூழலில் கம்மியாக இருக்கார். தனஸ்தானாதிபதி உங்களுக்கு ஏழில் உட்காந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. குடும்ப அமைப்பில் ஓரளவுக்கு ஒற்றுமையும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரக்கூடிய அமைப்பும், திருமணம் ஆகக்கூடிய வாய் வாய்ப்பும், வாழ்க்கை துணைக்கிட்ட அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னா ரிஷபத்தில் உட்கார்ந்தக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த அனுகூல பலன் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்கள் உட்காந்துட்டாங்க. அது வந்து சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாமே எட்டாம் இடத்துல உட்காந்துட்டாங்க. இந்த லக்ஸூரியான வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான விஷயம், ஒரு வருமானம், மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் குறைச்சி கொடுக்கக்கூடிய சூழலில் அவங்க இருக்கிறாங்க. என்ன ஒரு ஆறுதல்னால் தனஸ்தானாதிபதி உங்களை பார்க்குறது. அதனால் எவ்வளோவுக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து சங்கடங்கள் கொடுக்குதோ அந்த அளவுக்கு சங்கடங்களை ஓரளவுக்கு குறைச்சி உங்களை வந்து நிவர்த்தி பண்ணி வழி நடத்தக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இருக்கார். செவ்வாயும் குருவும் நட்பு கிரகங்கள், உங்களுடைய ராசியாதிபதியும் குரு பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு அமைப்பை தான் கொடுப்பாரு. சுப செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சுப செலவுகள் அப்படிங்கிறது திருமணம், வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. தொழில் தொடங்குறது, லாபகரமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் சரி வராது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்கள் எட்டுல அமைப்பில் மறைஞ்சிட்டது அப்படின்றது ஒரு சில நல்ல விஷயங்களை கொடுக்காமையும் போயிடலாம். ஒரு சில விஷயங்களை வந்து எட்டில் மறைஞ்சு உங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் அமைப்பு இருக்கிறத வந்து அது வராமையும் தடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் அமைப்பாகவும் பாதி பலன் வந்து உங்களுக்கு கெடுதலுக்கான அமைப்பாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ராசியாதிபதி விலகி வந்தார்னா அடுத்த மாதத்தில் உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் விலகி வந்து குருவோட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்க்கை பெற்று சூப்பராக உங்களுக்கு வந்து தனம், தானியம், வீடு, வண்டி, வாகன யோகம், சுக அமைப்பு எல்லாமே கொடுப்பாங்க. நாலில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. பூர்வீக சொத்துக்கள் அமைப்பு அப்படின்றதுல ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு, தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். தாய்க்கு ஏதாவது நோய் தொந்தரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தால் அதை கொஞ்சம் ஆரோக்கியத்தை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துக்கான அமைப்பு தான். அம்மாவுக்கு எப்போவுமே உடம்பு தொந்தரவு வந்துருமோன்னு நீங்கள் பயப்படாதீங்க. இது மாதத்துக்கான பலன் அமைப்பு தான்.
இது உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் அமைவு எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் மற்ற பலன்கள் எல்லாமே கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் கூட நடக்கிறதுக்கான அனுகூலமே உங்களுடைய திசா புத்திகள் ஒர்க் அவுட் ஆனால் மட்டும்தான் அது நடக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த டைமிங்கில் கிரகங்கள் அமர்வுகள் எப்படி உட்கார்ந்துருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கான திசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட மூவ் ப போகலாம். நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகலாம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.